நம்ம வீட்டோட ஃபுல் வீலாக் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Hi Trichy friends, welcome to Trichy Veedu. நீங்க இப்ப பார்க்க போறது பக்காவான two B H K individual villa. நம்ம வீட்டோட அட்ராக்டிவான ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க. ஃபுல்லாவே கான்ட்ராஸ்ட் கலர்ல எலிவேஷன் லைட்ஸ், ஸ்பாட் லைட்டோட சூப்பரா இருக்கு பாருங்க. வாங்க நம்ம வீட்டோட மெயின் கேட் பாத்தீங்கன்னா பத்து அடிக்கு நல்லா பெரிய கேட்டுங்க. உள்ள ஓபன் பண்ணோம்னா போர்டிகோ ஏரியா, நல்ல ரெண்டு டூ வீலர் தாராளமா நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல போர்டிகோ ஏரியா. கார் பார்க்கிங் வைக்கணும் அப்படின்னா நீங்க வெளியில வச்சுக்கலாம். இது வந்து ஃபுல்லாவே கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு சைட்டு தான். ஸோ வெளியில வந்து கார் பார்க்கிங் சேஃபா இருக்கும். நம்ம போர்டிகோல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பத்து அடிக்கு வால் டைல் கொடுத்துருக்கோங்க. ஸோ நம்ம லைஃப் லாங் உங்களுக்கு பெயிண்ட் செலவே இருக்காதுங்க. நம்ம போர்டிகோல சீலிங்ஸ் பாத்தீங்கன்னா கார்னேஜ் டிசைனிங்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இபி பாத்தீங்கன்னா தனியா ஃப்ரண்ட்லேயே வந்துரும். போர்டிகோ ஏரியாலேயே உங்களுக்கு செப்டி டேங்க்கும் கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட மெயின் டோர். அதுக்கு முன்னாடி வாசல் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கிரானைட்ல கொடுத்துருக்கோம். இந்த டோர் பாத்தீங்கன்னா நம்ம நார்மலாவே வீட்டுல எப்பயுமே டீ குட்ல பண்ணிருப்போம். ஆனா இது வந்து ஃபுல்லா மெட்டல்ல பண்ணிருக்கோம். அதுவும் சேஃப்டி லாக் பாத்தீங்கன்னா நல்லா த்ரீ டைப்ஸ் உள்ள சேஃப்டி லாக் இருக்குங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போலாம். நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம், இப்போலாம் எல்லா வீட்லயும் சேஃப்டி கேட் ரொம்ப முக்கியம்னு சொல்லி அது வைப்பாங்க. ஆனா நம்ம வீட்டுல சேஃப்டி கேட் இல்லை. ஏன்னா நம்ம டோர் தாங்க. நார்மலா இருக்க டீ குட் டோரை விட நம்ம ஃபுல்லா மெட்டல்ல பண்ணிருக்கோம். அதே மாதிரி நம்ம டோரோட லாக் பாத்தீங்கன்னா நார்மலா வந்து லாக் வந்து ஒரு இடத்துல தான் இருக்கும். ஆனா இந்த டோர்ல பாருங்களேன், இப்படின்னு மூணு இடத்துல லாக் இருக்கு பாருங்க. சோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியா இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட ஹால் பாக்குறீங்க. ஃபுல்லாவே பதினாறுக்கு பத்துங்கிற நல்ல ஸ்பேஷியஸான ஹாலுங்க இது. அதே மாதிரி ஹால்ல ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்க, நீட்டா சிம்பிளா ஸ்பாட் லைட்டோட சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம ஃபால் சீலிங் ஒர்க்குக்கு ஏத்த மாதிரியே நம்மளோட வீட்டோட டிவி யூனிட் கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டோட டைல்ஸ் ஃபுல்லாவே ராயல் கலர்ல பண்ணிருக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஹால்லயே செகண்டரி டோரும் கொடுத்துருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு two B H K individual villa. வாங்க நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா சிம்பிள் நீட் டிசைன்ல பண்ணியிருக்கோம். பதினஞ்சுக்கு பத்துங்கிற நல்ல ஸ்பேஷியஸான சைஸ்ல நம்ம பெட்ரூம் நம்ம வச்சிருக்கோங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் பாத்தீங்கன்னா சிம்பிளா ஃப்ளவர் டிசைன்ல கார்னிஸ் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்ட் ஏரியா, லாஃப்ட் ஏரியா எல்லாமே ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்க வுட் ஒர்க் வேணா கூட பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்மளோட பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் நல்ல டோரா புஜ்ஜி டிசைன்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்க.
உள்ள ப்ளூ கலர் டைல் கொடுத்துருக்கோம். இது வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் தான். கிரைசர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன். மேல பாத்ரூம்க்கு மேல பாத்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். வாஷ் பேஷன் எல்லாமே இருக்கு இதுல. வாங்க நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். வீட்டோட செகண்டரி பெட்ரூம், இதுவும் அந்த பெட்ரூம் மாதிரியே சேம் டோர் தான். பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல இருக்கு. இங்கேயும் அதே மாதிரி லைட்டா சின்ன ஃப்ளவர் டிசைன்ல cornice design, loft area, cupboard area ரெண்டுத்துக்குமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ், ரெண்டு இதுலயுமே வென்டிலேஷனுக்கு விண்டோ, ஏசி ப்ரொவிஷன், ரெண்டு பெட்ரூம்லயுமே ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட் வாங்க கிச்சன் போலாம். நம்ம வீட்டோட கிச்சனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டோட காமன் டாய்லெட். நம்ம வீட்டோட காமன் டாய்லெட் டோர் பாருங்க, ஃப்ளவர் டிசைன்ல பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உள்ள ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இது ஒரு Indian closet, shower, cold water, hot water supply எல்லாமே இருக்கு இதுல. நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட கிச்சன், இதுவும் ஒரு பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். முக்கியமா நம்ம கிச்சனோட வால் டைல் பாத்தீங்கன்னா பத்து அடிக்கு கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி ஒர்க் டேபிள் எல்லாமே கிரானைட்ல கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாவே கீழே ஓப்பன் கொடுத்துருக்கோம். நீங்க மாடுலர் கிச்சன் கூட பண்ணிக்கலாம். ஆஹ் நம்ம சிங்க் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். இதோட டேப் ரொம்ப ஸ்பெஷல். நீங்க பாருங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரில நல்லா மூவபிளான டேப்புங்க. இங்க பாருங்க, இப்படி எந்த இடத்துல வேணா பண்ணிக்கிற மாதிரி மூவபிள் டேப் கொடுத்துருக்கோம். நம்ம பாத்தீங்கன்னா ஸ்டோர் ப்ரொவிஷனுக்கு நல்லா அஞ்சு ரேக் நல்லா பெருசா ஸ்பேஷியஸா கொடுத்துருக்கோம். இதுல நல்லா நம்ம திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி மேல லாஃப்ட் ஏரியாவும் இருக்கு நமக்கு கிச்சன்லயும். உள்ள எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். நம்ம ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டோட Land area பாத்தீங்கன்னா thousand two hundred, built up nine hundred. நம்ம வீட்டோட ஃபேசிங் வெஸ்ட். நம்ம வீட்டோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு லட்சம், ரேட் நெகோசியபிள்ங்க. ஒரு two B H K individual simple neat வில்லாங்க அது. நம்ம வீட்டோட Location பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி ஏர்போர்ட் நியர்பைல இருக்க மாத்தூர்ல அமைஞ்சிருக்குங்க. வாங்க நம்ம வீட்டை சுத்தியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வீட்டோட சைட் பாத்தீங்கன்னா மாடி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கோம். அப்படியே நம்ம வீட்டோட சைட்ல செகண்டரி டோரு. இங்க பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர்ல போர் கொடுத்துருக்கோம். சிங்க், வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு தனியா இங்க டேப்பு, இங்க போர், போரோட சுவிட்ச் இங்க இருக்குங்க. நெக்ஸ்ட் வாங்க நம்ம வீட்டோட மாடிக்கு போலாம். நம்ம வீட்டோட மாடி பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வாட்டர் டேங்க் பாருங்க, தௌசண்ட் லிட்டர்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்க மாடியில வீடு கட்டணும் அப்படின்னா தாராளமா எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாங்க வீட்டுல மாடியில. நம்ம வீடு ஃபுல்லாவே ரெசிடென்ஷியல் ஏரியால தாங்க இருக்கு. ஃபுல்லாவே சுத்தி பாருங்க. இந்த வீட்டை உங்களுக்கு பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனல் திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.